பொதுவா நாம ஒரு சமன்பாட்டோட ரெண்டு பக்கமும் ஒரு மதிப்பை எடுத்து அதை கூட்டவோ இல்லனா குறைக்கவோ செய்வோம். இது சில சமன்பாடுகளை தீர்க்கறதுக்கு நமக்கு உதவியா இருக்கும். முக்கியமா அது அந்த சமன்பாடுல இருக்கக்கூடிய மாறியோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்க உதவி செய்யும். இப்ப நாம அதே மாதிரி ஒரு கணக்கை செய்வோம். எக்ஸ் கூட்டல் ஏழு அப்படிங்கிறது பத்துக்கு சமம். இப்ப நாம இந்த சமன்பாட்டை எடுத்துக்குவோம். இந்த சமன்பாடு ஒரு எண்ணோட ஏழை கூட்ட பத்து கிடைக்குது அப்படின்னு சொல்லுது. இதோட தீர்வை நாம நம்மளோட மனக்கணக்கிலேயே செஞ்சிட முடியும் இல்லையா? ஆனா இப்போ நாம இத ஒரு வரையறையோட செய்ய கத்துக்க போறோம். இதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா, சமன்பாடோட இடது புறம் எக்ஸ் மட்டும் தான் இருக்கிற மாதிரி செய்யணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இடது பக்கம் இருக்கக்கூடிய இந்த மிகை ஏழை நீக்கணும் அப்படின்னா இதோட நாம ஒரு குறை ஏழை சேர்க்கணும். ஆனா சமன்பாடோட சமநிலை மாறாம இருக்கணும் இல்லையா? அதனால சமன்பாடோட வலது பக்கமும் ஒரு குறை ஏழை, அதாவது அதே மதிப்பை சேர்க்கணும். அப்பதான் நம்மளோட அளவு தராசு தட்டை போல சம அளவுடையதாய் இருக்கும். இப்போ இடது பக்கம் எக்ஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த ரெண்டு ஏழுகளும் அடிபட்டு போயிடும். வலது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஏழு கூட்டல் மூணுங்கிறது பத்துன்னு ஆயிடும். பத்து கழித்தல் மூணு அப்படிங்கிறது ஏழு. இதுல இருந்து மாறியோட மதிப்பு மூணு அப்படின்னு நம்மளால அறிஞ்சிக்க முடியுது. இதே மாதிரி இப்போ இன்னொரு கணக்கையும் செய்வோம். ஏ கழித்தல் அஞ்சு அப்படிங்கிறது குறை எண் ரெண்டுக்கு சமம். இப்போ இந்த சமன்பாட்டை பார்த்தீங்கன்னா இந்த சமன்பாட்டோட ரெண்டு பக்கமும் குறை மதிப்பு உடைய மாறிலி இருக்குது. இதையும் நாம இதுக்கு முன்னாடி செஞ்சோம் இல்லையா, அந்த கணக்கு மாதிரி தான் செய்ய போறோம். அப்படின்னா வலது பக்கம் இருக்கக்கூடிய இந்த குறை அஞ்சோட மதிப்பை நீக்கிறதுக்கு மிகை அஞ்ச சேர்க்கலாம். வழக்கம் போல சமன்பாட்டோட ரெண்டு பக்கமும் சமநிலைப்படுத்த இடது பக்கம் என்ன செஞ்சோமோ அதையத்தான் வலது பக்கமும் செய்யணும். அப்போ மிகை அஞ்ச வலது பக்கம் சேர்க்கலாம். அப்படின்னா இடது பக்கம் ஏ மட்டும்தான் இருக்கும். இந்த அஞ்சுகள் ரெண்டும் அடிபட்டு போயிடும். வலது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா குறை ரெண்டு கூட்டல் மிகை அஞ்சு அப்படிங்கிறது மூணுன்னு கிடைக்கும். சரி, இப்போ இத திரும்பவும் சரி பார்க்கலாமா?
மூன்று கழித்தல் அஞ்சு அப்படிங்கிறது குறை ரெண்டு. அப்படின்னா நம்மளோட விட சரியானதுதான். இந்த படத்துல ஏன் இந்த இங்கிலாந்து மகாராணியோட படம் இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள், அதனால தான்.